ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிபிஎஸ்சி டென்த்துக்கு தமிழ் எக்ஸாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ் எக்ஸாமுடைய answer key தான் பார்க்க போகிறோம். answer key அப்படின்னும் போது சிபிஎஸ்சி பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஆன்சர் எழுதுகிற மாதிரி தான் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. இதில் நம்ம ஆன்சர் தெரிஞ்சுக்க வேண்டிய பார்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கணம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கணத்துக்கு வரைக்கும் நான் வந்து இப்போது answer key வந்து மேக் பண்ணியிருக்கேன். அந்த ஆன்சர் கீயை தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் போடுறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்ட் பி, ஓகேங்களா? பார்ட் பியில் டுவெல் கொஸ்டின்ஸ் இருக்கும், கிராமர் கொஸ்டின்ஸ். அதில் இருக்க கொஸ்டின்ஸோடைய ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். பாலை நிலத்திற்குரிய தொழில் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாலை நிலம் அப்படின்னாலே வந்து அது வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும். அங்கே வந்து நம்மளால் ஆடு மாடு மேய்க்க முடியாது, உழவு தொழில் பண்ண முடியாது, மீன் பிடிக்க முடியாது. ஸோ ஆன்சர் நிறை கவர்தல், ஓகேங்களா? கொழல் வினா அப்படின்றது என்னன்னா, கொழல் அப்படின்றது ஒரு பொருளை கொள்முதல் பண்ணுறது, அதுக்காக வாங்க, அதாவது ஏதோ ஒன்றத்தை வாங்க போகிறோம், பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், அதுக்கு ரிலேட்டடாக கேட்கறது தான் கொழல் வினா. ஒரு பொருளை வாங்கும் பொருட்டு வினவும் வினா தான் கொழல் வினா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னிலை பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மூவிடம் இருக்கு. தன்மை அப்படின்றது நான், நாங்கள். முன்னிலை அப்படின்றது நீர், நீங்கள். அப்போ ஆன்சர் டி. படற்கை அப்படின்றது அவன், அவர்கள் அப்படின்றத கொடுக்கும். உரிச்சொல் அப்படின்னாலே உரிச்சொலுக்கான உருபு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சால, தவ, நனி, அதெல்லாம் உரிச்சொலுக்கான உருபு. ஆன்சர் சி, சால புகழ்ந்தான்றது ஆன்சர். வேற்றுமை தொகை, ஆஹ் ஊறுகாய் அப்படின்றது வினைத்தொகை. ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய் அப்படின்னு சொல்லிட்டு. மொழி கற்றான், மொழியை கற்றான், அந்த இடத்துல ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கனால இது வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடம் தொகை நிலை தொடர்கள் இல்லாத வேறு சொற்கள். வினைத்தொகை, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, இது எல்லாமே தொகை நிலை தொடர். இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று வருது அப்படின்னா அது அன்மொழி தொகை. அப்போ ஆன்சர் அன்மொழி தொகை. அளப்படை எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். செயலிசை அளப்படை, சொல்லிசை அளப்படை, இன்னிசை அளப்படை, மூணு இருக்கு. அகம்புறம் இது ரெண்டுமே பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் எனக்கு அதில் கொஞ்சம் டவுட்டாக இருக்கு, பொருள் இலக்கணம் தான் அப்படின்றதுல, ஓகேங்களா? தலை வலிக்கிறது அப்படின்றது எனக்கு ஏற்கனவே இருக்கு. உற்றது உரைத்தல் விடை அதுக்குள்ள வரும். உயர்திணைக்குரிய பால் பிரிவுகள். உயர்திணை அப்படின்னாலே ஆண்பால், பெண்பால், பலர்பால், நம்மளை குறிக்கிறது தான் உயர்திணை. ஒன்றன் பால், பலவின் பால் அதெல்லாம் அக்ரிணையை குறிக்கிறது. ஆஹ் இதுக்கு அடுத்து வந்து இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வாரா அப்படின்றதோடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாரா அப்படின்ட்டு கம்ப்ளீட்டா இன்கம்ப்ளீட்டா முடிஞ்சிருக்கு. ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உரநசையி அப்படின்றது செய்யுளிசை அளபெடை. நெக்ஸ்ட் கை தொழுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். கையால் தொழுது, அந்த ஆள் அப்படின்றது அங்கே மறைஞ்சு வந்திருக்கனால இது வேற்றுமை தொகை. அத்திக்காயும் கொஞ்சம் டவுட்டாக இருக்கு. பொதுமொழி தனிமொழி ரெண்டுத்துல ஏதோ ஒன்றுன்னு நினைக்கிறேன். அநேகமாக அத்தி அத்திக்காய்ன்றது தனிமொழியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு தான் மேக்சிமம். அது மட்டும் கொஞ்சம் யாருக்காவது கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இரவு பகல் அந்த உம் அப்படின்றது வெளிப்படையாக வரலை அப்படின்னா அது உம்மை தொகை.
நாயால் கடியுண்டான், நாயால் கடியுண்டான். இதில் இருக்க முதநிலை தொழில் பெயர் அந்த கடி அப்படின்றது தான். மருத திணைக்குரிய பெரும் பொழுது, நம்மெல்லாம் வாழ்கிற இந்த திணை தான் மருத திணை. அதாவது வயல், வயலும் வயல் சார்ந்த இடமும். இங்கே எப்படி பெரும் பொழுது இருக்கும்னா ஆறு பொழுதுகளுமே இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஆட வருமா அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு இனமொழி விடை, அதாவது தெரியும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு ரிலேட்டடாக இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது பாட வரும் அப்படின்னு சொல்றது ஆன்சர். இன்று வருவான் அப்படின்றத கால வழு நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. இன்று வருவான் அப்படின்னு வராது, இன்று வருகின்றான் தான் கரெக்டு. நிகழ்காலத்துல சொல்றது. அப்துல்லா அப்படின்னு ஒரே ஒரு பெயர் சொல்ல கொடுத்துட்டு இதை பெயரெச்சத்தோடமா மாற்ற சொல்லியிருக்காங்க. பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் பெயரெச்சம். வந்த அப்துல்லா அப்படின்ற ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளுக்கு பார்க்கலாம். சொல்ல பயன்படுவார் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் அப்படின்றது ஆன்சர். நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்றுன்றது ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இந்த அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் திரளை, இது வந்து ஒரு நீதி வெண்பா பாடல். இதோடைய இது வந்து என்னத்தை சொல்ல என்ன சொல்ல வருதுன்னா கல்வி தான் முக்கியன்றதை சொல்ல வருது. நெக்ஸ்ட் இதில் மருள் அப்படின்றதுடைய பொருள் வந்து மயக்கம், அந்த மயக்கத்தை நீக்கி வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி பாடல் அமைஞ்சிருக்கும். செய்குத்தம்பி பாவலருடைய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்படுறார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்யுள் வினாக்கள் தான். உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எழுதுறது தான், அதை வந்து நம்மளால் ஆன்சர் கீயாக குட்டியாக ஷார்ட்டாக போட முடியாது. மார்க் எல்லாமே கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மீதி எல்லாம் இந்த பேராகிராஃப் கொஸ்டின்ஸ் தான். அதெல்லாம் வந்து நம்ம நம்ம நீங்கள் எழுதுறது தான் ஆன்சர், நம்ம சொல்கிறதால ஒன்றும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. துணைப்பாடம் நான் ஆல்ரெடி ரிவிஷனுக்கு கொடுத்துருந்தேன். நான் நான் கொடுத்த ரிவிஷன் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. இது மூணுமே கண்டிப்பாக இந்த கோபல்லபுரத்து மக்கள் கேட்டுருவாங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், கோபல்லபுரத்து மக்கள் பாய்ச்சல் ரெண்டும் படித்து வச்சுக்கோங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி ஒன்று கேட்டிருக்காங்க. இந்த காட்சியை கவினுரை எழுதுக, இதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதுக்கு மார்க்கு. இது பார்வையற்றவங்களுக்காக கேட்குற கொஸ்டின். எப்போவுமே வந்து இந்த மாதிரி கட்டுரை க செலக்ட் பண்ணும் போது நீங்கள் ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணுங்கன்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு கட் கடிதம் செலக்ட் பண்ணும்போது கட்டுரைக்கும் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் எதை பற்றி வேணாலும் இஷ்டத்துக்கு கதை அடிக்கலாம், மார்க் கொடுத்துருவாங்க. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் ரொம்ப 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 ஈஸியாக இருக்குது. இதில் பாவப்பட்ட ஜீவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தான். அவங்களுக்கு எப்போவுமே டஃப்பாக கேட்பாங்க. இந்த முறை எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.